ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாங்கள் இது வரைக்கும் போனதுலேயே பெஸ்ட்டு ஜூ எதுனா கண்டிப்பாக ரீகாவோட ஜூ தான் நான் சொல்வேன். கலர் கலராக முடி வெட்டினா நிறையா லாமா, அப்புறம் ரெண்டு ஹம்ப் இருந்து மெல்ல மெல்ல நடந்து போன வயசான ஒட்டகம், நல்லா சாப்பிட்டுட்டு திப்பு திப்புன்னு தூங்கின ஹிப்போபோட்டமஸ், இலை மாதிரியே தெரிகிற இலை பூச்சிகள், வெயில் ரொம்ப அடிக்குதுன்னு ஓரமாக போய் நின்றுக்கிட்ட ஜீப்ரா, நடந்து நடந்து டயர்டான நாங்கள், பாதியிலே தூங்கின என் புள்ள. ஆக்சுவலாக நிறையா வித்தியாசமான அனிமல்ஸ் இல்லை யூனிக்கான அனிமல்ஸை நாங்கள் ரீகா ஜூவில் பார்த்தோம். ரக்கூன்ஸு, வேட்டையாடலனாலும் வெறித்தனமாக சாப்பிட்ற பூமா, முள்ளம்பன்றி, காட்டு பூனை, லயனஸ்ஸு, லயன்ஸு, வயசானாலும் மெல்ல மெல்ல நடந்து போகிற நம்ம டார்டாய்ஸ் உருகுவே, இது எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு கிட்ஸ் பயங்கர எக்ஸைட்டடாக இருந்தாங்கங்க. ஒரு ஃபுல் டே இந்த ஜூலே போயிடுச்சு எங்களுக்கு. இந்த ஜூவை விட்டு வெளியே வரப்போ பயங்கர மெமரிஸோடு நாங்கள் வெளியே வந்தோம். கடைசியாக மூஞ்ச திருப்பிச்சு பாருங்க, ஒரு அவுள் அழகா, வாவ்.